Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சிறுபான்மை மக்களுடைய நிலங்கள், முஸ்லிம்களுடைய அடையாளங்கள் எல்லாம் புல்டோசரை வச்சு தேடி தேடி இடிக்கக்கூடிய இந்த அராஜகங்கள்லாம் எங்கேயோ வடக்குல நடக்கும், குஜராத் உத்தரப்பிரதேசத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இத்தனை நாளா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டிலையுமே இப்பேற்பட்ட அத்துமீறல்கள் நடந்துட்டு இருக்குது. இதனாலதான் இந்த அராஜகத்தை எதிர்த்து ஒட்டுமொத்த Adirampattinam மக்களுமே அவங்களுக்கான கல்விக்கான நீதியை கேட்டு அவ்வளோ கம்பீரமா களத்துல நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. அங்க போராடக்கூடிய மக்கள் அவங்க குறிப்பா முன்வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, என்ன பண்ணாலும் இந்த முஸ்லிம்கள் திமுக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க, அந்த மனநிலையில இன்னைக்கு நாங்க இல்ல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான நீதியை கேட்டு மக்கள் அவ்வளோ கம்பீரமா களத்துல நிக்கிறாங்க. Adirampattinam உண்மையிலேயே ரொம்ப அழகான ஒரு ஊரு, அதிக அளவுல முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஊரு. ஆனா இருந்தாலுமே எல்லா மத மக்களும் ரொம்ப அன்பா அந்யோன்யமா ஒரு மாமா மச்சானா பழகக்கூடிய ஒரு ஊரு. இந்த அதிராமப்பட்டினத்துல அந்த ஊர் மக்கள் சார்பில் என்ன செஞ்சாங்கன்னா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஊர் மக்களுடைய சேவைக்காக ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த அறக்கட்டளையில மக்களுக்கு நல்ல தரமான கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கல்வி பணி அவங்க ஆரம்பிக்கும் போது 1970 காலகட்டத்தில் அப்ப என்ன செய்யறாங்க, அரசுடைய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப தரமான எஜுகேஷன், சுத்தி முத்தி இருக்கக்கூடிய எல்லா தனியார் பள்ளிகளோட இங்க தரமான எஜுகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா சமூக மக்களுக்குமே கல்வி, தரமான கல்வி கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அந்த ஊரோட ஒரு அடையாளமா இருக்கிறதே அந்த பள்ளின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பா இயங்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அந்த பணி எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, 2009 டைம்ல ஒரு கலெக்டர் வந்து இவங்கள்ட்ட சொல்றாரு, இந்த இடத்த வந்து இஸ்லாமியர்களுக்கே கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு சிறப்பா நீங்க பணி செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்க வந்து இந்த இடத்த நீங்க அரசு கிட்ட நீங்களே இந்த இடத்த வாங்கிடலாம், அரசு கிட்ட நீங்களே இந்த இடத்த வாங்கி கிரவுண்ட் வேல்யூ என்னவோ கவர்மெண்ட் வேல்யூ என்னவோ அந்த அமௌண்ட் கொடுத்து நீங்களே இந்த இடத்த வாங்கி இன்னும் சிறப்பா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகளே சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு தரமான மக்கள் பணி செஞ்சுட்டு இருந்த ஒரு இடம். இப்போ திடீர்னு வந்து நகராட்சி சார்பில் என்ன பண்றாங்கன்னா, இல்ல இந்த இடத்த வந்து நீங்க திரும்ப நகராட்சிக்கு நீங்க கொடுத்துடணும், நாங்க வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பூங்கா கட்ட போறோம், ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி நகராட்சி சார்பில் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்ப இந்த ஊர் மக்கள்றாங்க, எங்க பூங்காவோ காம்ப்ளெக்ஸோ மக்களுக்காக தானே கட்ட போறீங்க, மக்கள் நாங்களே கேட்கிறோம், எங்களுக்கு கல்வி தான் வேணும், எங்களுக்கான இந்த ஸ்கூல் தரமா இயங்கிட்டு இருக்கு, எங்களோட ஊரோட அடையாளமே இதுதான், அப்ப இதை ஏன் நீங்க இடிக்கணும், இதை ஏன் மாத்தணும், தேவையில்ல, எங்களுக்கு இந்த ஸ்கூல் தான் தேவைன்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சு ஒரு கட்டத்துல இது கோர்ட்ல கேஸுக்கு போகுது. சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளைக்கு இந்த கேஸ் போகுது. சென்னை உயர்நீதிமன்றத்துறை மதுரை கிளை நம்ம மாரிதாசையே திடுதிப்புன்னு ரிலீஸ் பண்ண ஒரு இடம் இல்லையா, அந்த இடத்துக்கு இந்த கேஸ் போகுது.
அங்க நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இடத்த வந்து காலி பண்ணி உடனே நகராட்சி கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. உடனே ஊர் மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு செய்யறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செஞ்சு அங்க கேஸ் நம்பர் வாங்கியாச்சு, டைரி நம்பர் வாங்கி அங்க கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு. இப்படி கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்குது. மாணவர்கள் அங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அந்த மாணவர்களுக்கான பரீட்சை வரப்போது. இப்படி எல்லாம் நிலைமை இருக்கும்போது திடீர்னு நகராட்சி சார்பில் வந்து அங்க நடவடிக்கை சீல் வைக்க வரோம் அப்படின்னு சொல்லி வேக வேகமா வந்து ஸ்கூலுக்கு வந்து சீல் வைக்க வராங்க. சீல் வச்சது மட்டும் இல்லாம அந்த ஸ்கூலுடைய போர்டு இருக்குல்ல, அந்த போர்டை கருப்பு பெயிண்ட் வச்சு ஸ்கூலுடைய போர்டை அடிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய இரும்பு போர்டு, ஸ்கூலுடைய என்ட்ரன்ஸ் நேம் போர்டு, அந்த இரும்பு போர்டை புல்டோசரை வச்சு இடிக்கக்கூடிய இப்பேற்பட்ட அராஜக காரியம் அங்க நடந்திருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, அவங்க அங்க சீல் வைக்க வரும்போது அந்த இடத்த புல்டோசரை வச்சு இடிக்கும் போது எந்த ஒரு அடிப்படை அங்க ஒரு அரசு சார்பில் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா என்னென்ன அடிப்படை நடவடிக்கை எடுக்கணுமோ எதுவுமே அவங்க செய்யல. பேராசிரியர் ஜவஹர்லால் கூட அந்த களத்துல நேர்லயே போய் அதுக்கான முழு விபரத்தையுமே சொன்னாரு. பேராசிரியர் ஜவஹர்லால் சொல்லும் போது, நான் வந்து அந்த சீல் வைக்க இடத்த போய் பார்த்தேன், அந்த சீல் எப்படி இருக்குன்னு பார்த்தேன், ஒரு பேரூராட்சியோட சீலோ ஒரு அரசாங்க சீலோ இதெல்லாம் எதுவுமே முறைப்படி அங்க செய்யப்படல. சீல் வைக்க வரும்போது அந்த இடத்த அந்த புல்டோசரை வச்சு இடிக்கும் போது கூட துப்புரவு பணியாளர்களை வச்சுதான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. எதுவுமே உங்க முறைப்படி செய்யல. கோர்ட்ல கேஸ் பெண்டிங்ல இருக்கும்போது இப்பேற்பட்ட காரியம் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாருமே அங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எதுக்கு இப்படி திடீர்னு 50 வருஷம் ஊரோட அடையாளம், எதுக்கு நல்ல மக்களுக்கு கல்வி சேவை நடந்துட்டு இருக்கு, அப்ப ஏன் அப்படி திடீர்னு செய்யறாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு அந்த ஊர்ல விசாரிக்கும் போது அந்த ஊருடைய திமுக நகர செயலாளர், நகராட்சி துணைத் தலைவர் குணசேகரன் சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரு தான் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுறாரு. இந்த இடத்தை எப்படியாவது அந்த அந்த அறக்கட்டையில இருந்து இந்த இடத்தை வாங்கி இந்த இடத்துல பூங்கா கட்டிடணும்னு சொல்லி இதுக்கு பின்னாடி அவர் தான் எல்லாக்கான வேலையுமே செஞ்சுட்டு இருக்கிறான்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவர் செயல்படுறதுன்றது அங்க தொடர்ந்து நடந்து வந்துகிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் நகராட்சி தேர்தல் நடந்திருக்குது. அப்போ அங்க நகராட்சி துணைத் தலைவருக்கான பதவியை வந்து திமுக என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்டுக்கு அந்த இடத்தை ஒதுக்குறாங்க. அப்ப இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் அங்க வந்து தில்நவாஸ் பேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்களுக்கு அந்த இடத்துல பொறுப்பு கொடுக்குறாங்க, அந்த இடத்துல தேர்தலில் நிக்கிறதுக்கு. ஆனா இந்த குணசேகரன் என்ன செய்யறாரு, கட்சி தலைமை, திமுக கட்சி தலைமை தான் அவங்களுக்கு சீட்டு கொடுத்திருக்குது. ஆனா இந்த குணசேகரன்றவரு இவரு போய் வேணும்னே போய் அந்த இடத்துல இவரு போய் போட்டிக்கு நின்று இவர் அந்த இடத்துல இப்ப துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து இவரோட போக்குகள் இதே மாதிரி இருந்திருக்குது. இது இல்லாம அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அதிரை வாட்ஸ்அப்ல திமுக குழு இருக்குல்ல, அந்த குழுக்கள்ல இவருடைய ஆதரவாளர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசக்கூடிய பேச்சுகள், இது மாதிரி ஏதாவது நடவடிக்கை சம்பந்தமான ஒரு இஷ்யூ ஊர்ல நடக்குது அப்படின்னா இந்துக்களாக ஒன்று திரளுங்கள் அப்படின்னு சொல்லி இவருடைய ஆதரவாளர்கள் பேசக்கூடிய பேச்சு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்குது. இது எல்லாத்தையும் விட இப்ப இந்த பள்ளி சம்பந்தமான இந்த பிரச்சனைக்கு இந்த குணசேகரன் சொல்லக்கூடிய இவரு, அங்க இருக்கக்கூடிய நகர ஆணையர், அங்க இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர், இவங்க எல்லாருமே போய் அமைச்சர் கே என் நேருவை போய் சந்திக்கிறதுக்கு போறாங்க.
இப்படி இவங்கெல்லாம் சந்திக்கிறதுக்கு போகும்போது கூடவே அந்த அதிராம்பட்டினத்துல ஒரே ஒரு பாஜக கவுன்சிலர் வடிவேலுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரையும் அவங்க கூடவே கூட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் வலுவான குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேராசிரியர் ஜவாஹிருல்லா வந்து அந்த இடத்துல இந்த போராட்டம் நடந்த இடத்துல ஒரு பேச்சு நடத்தினாரு. பேராசிரியர் ஜவாஹிருல்லா மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் பல வகையான கருத்துக்கள். அதனாலதான் இந்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தாமதமாச்சு. ஏன்னா முழுமையா அங்க என்ன நடக்குது ஊர் மக்கள்கிட்ட ஃபுல்லா விசாரிக்கணும்னு சொல்லி பல பேர்கிட்ட விசாரிச்சு இந்த தகவலை சேகரிச்சு தான் பேசிட்டு இருக்கிறோம். அங்க அதிரையில இருக்கக்கூடிய அதிரை பிறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீடியா அவங்களும் தொடர்ந்து இது சம்பந்தமான செய்திகளை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த நபர் தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான போக்குல ஒரு செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. அவருடைய அழுத்தத்தின் பேர்ல தான் இந்த நகராட்சி இப்பேற்பட்ட நடவடிக்கை எடுத்து 50 வருஷ அடையாளங்களை அழிக்கிறதுக்கான முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் வலுவான கோரிக்கை வைக்கிறாங்க. இது இல்லாம அந்த ஊரோடைய பல இடங்கள்ல ஒரு மொட்டை கடிதாசி மாதிரி சில இடங்கள்ல போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கிறாங்களாம். இந்த மசூதி வந்து இங்க ஆக்கிரமிப்புல இருக்கு, இந்த மசூதி இங்க ஆக்கிரமிப்பு நிலத்துல இருக்குன்னு சொல்லி பல வகையான மொட்டை கடிதாசி போஸ்டர்லாம் ஒட்டக்கூடிய ஒரு சூழல் தான். மொத்தத்துல அங்க இருக்கக்கூடிய ரெண்டு எல்லா மத மக்களுமே ஒத்துமையா வாழக்கூடிய இடத்துல பல வகையான குளறுபடிகளுக்கு அங்க பல சதிகள் நடந்துட்டு இருக்குது. ஆனா இது எதையுமே அந்த அதிராம்பட்டினம் மக்கள் எதையுமே பொருட்படுத்தல. அவங்க துணிச்சலா அவங்களுடைய உரிமைக்காக துணிஞ்சு அங்க களத்துல நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்களோட பயன்பாட்டுக்கு தான் நீங்க பார்க் கொண்டு வர போறீங்க, மக்களோட பயன்பாட்டுக்கு தானே காம்ப்ளெக்ஸ் கொண்டு வர போறீங்க, மக்கள் நாங்களே சொல்றோம் எங்களுக்கு அங்க கல்வி தான் வேணும், அந்த எங்களோட அடையாளம் எங்க அடையாளம் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த மக்கள் துணிஞ்சு அங்க களத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் சொல்ற ஒரே மெயின் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, 2009 சொன்னாங்களே இந்த இடத்த வந்து நீங்களே விலை கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களே, அதுக்கு நாங்க தயாராகவே இருக்கிறோம். என்ன கிரவுண்ட் வேல்யூவோ சொல்லுங்க, அந்த இடத்த நாங்க வாங்கி இன்னும் சிறப்பா மக்களுக்கான கல்வியை கொடுக்க தயாரா இருக்கோம். இல்ல குத்தகைக்கு எடுத்தா நீங்க ஸ்கூலை ரன் பண்றீங்க அப்படின்னு சொன்னா கூட நாங்க குத்தகைக்கு எடுத்து வழக்கம் போல நடத்துறதுக்கு அதுக்கும் நாங்க தயாரா இருக்கோம். ஆனா அதை விட்டுட்டு இந்த இடத்த காலி பண்ணிடுவோம், புல்டோசர் வச்சு இடிப்போம் அப்படின்னா அதுக்கு நாங்க விடுற மாதிரி இல்ல. இந்த சீலை ரிமூவ் பண்ற வரைக்கும் இங்க இருந்து நாங்க நகர்ற மாதிரி இல்லைன்னு சொல்லி மக்கள் ரொம்ப உறுதியோட களத்துல நிக்கிறாங்க. இப்ப அந்த மக்கள் இன்னும் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட், அது ரொம்ப ஒரு வேல்யூவான ஒரு பாயிண்ட். இங்க வந்து இவங்க கணக்கு பாக்குறாங்களே, இவங்க வந்து குத்தகைக்கு எடுத்திருந்தாங்க, இப்ப நகராட்சி பார்க் கட்டுறதுக்காக அந்த இடம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கணக்கு பாக்குறீங்களே, அப்ப நீங்க கணக்கு பார்த்தா நாங்களும் கணக்கு பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன கணக்குனா, இன்னைக்கு அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு, அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் குவார்டர்ஸ், சர்ப்பதிவாளர் ஆபீஸ், இது எல்லாமே ஒரு காலத்துல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மக்கள் பயன்பாட்டுக்காக தானமா கொடுத்த இடங்களாம். எல்லாமே மக்கள் பயன்பாட்டுக்காக தானமா கொடுத்திருக்காங்க. பேராசிரியர் ஜவாஹிருல்லா பேசும்போது இந்த விஷயத்தை அங்க பதிவு செஞ்சாரு. அப்போ மக்களோட பயன்பாட்டுக்காக ஒரு காலத்துல நாங்க தானமா கொடுத்தோம். இன்னைக்கு நாங்க குத்தகைக்கு எடுத்து அழகான முறையில மக்கள் சேவைக்காக ஒரு இடம் நடத்தும் போது இதை வந்து நீ திரும்ப கொடுத்தோம்னு சொல்லி கணக்கு பாக்குறீங்களே, அப்ப நீங்க கணக்கு பார்த்தா நாங்களும் கணக்கு பார்த்துறோம். நாங்க கொடுத்த நிலங்கள் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி அளவு பார்த்து நீங்களும் கணக்கு பார்த்துருங்க, இங்க நம்மளும் கணக்கு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் ஒரு நியாயமான கோரிக்கை வச்சு மக்களோட சேவைக்கான கோரிக்கை வச்சு தான் அங்க போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால திமுகவுடைய தலைமை இந்த விஷயத்துல அவங்க உடனடியா நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா திமுக ஒரு சிறப்பான ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இந்தியா முழுக்க பாஜக இந்த மதவாத ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அதை ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய கட்சிக்குள்ள இப்பேற்பட்ட மதவாதத்தை புகுத்தக்கூடிய சில புல்லுருவிகள் இருக்கிறாங்க. அவங்கள களைஞ்சி எடுக்க வேண்டியது உங்களுடைய முக்கியமான கடமை. அந்த மக்களுடைய ஒரு முறையான கோரிக்கை அதை நிறைவேற்ற வேண்டியதும் அரசுடைய ஒரு முக்கியமான ஒரு கடமை. இல்ல இதை விட்டுட்டு முஸ்லீம்கள் தானே அவங்க எப்படி நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, பாஜக வரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கூட்டணிக்கு தாராளமா ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி அந்த மனநிலைக்கு மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவே இன்னைக்கு மக்கள் ஒரு சந்தேக கண்ணோட பாக்குறாங்க. அதே எடப்பாடி பழனிசாமி மோடி அடுத்து பிரதமரா வரக்கூடாது, பாஜக அடுத்து ஆட்சிக்கே வரக்கூடாது, ராமர் கோவில வச்சு கூட மக்களோட வழிபாடு விஷயத்துல கூட பாஜக அப்படி மோசமான அரசியல் செய்து அப்படின்னு சொல்லி உடைச்சு பேசி எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தாருன்னா சிறுபான்மை மக்களும் நகர மாட்டாங்க அப்படின்றதுக்கு இங்க எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதனால போன தேர்தல் மாதிரி முஸ்லிம்களுடைய ஓட்டு, சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு சிந்தாம செதறாம திமுகவுக்கு வரணும் அப்படின்னா அந்த மக்கள் வைக்கக்கூடிய மக்களுக்கான நியாயமான கோரிக்கை நிறைவேற்றி உங்க கட்சியில இருக்கக்கூடிய இது மாதிரியான புல்லுருவிகளை உடனே கடைஞ்சி எடுத்து அங்க இந்த சூரியன் கிட்ட தாமரை எந்த வகையிலுமே வராத அளவுக்கு நீங்க தான் முறையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த சூரியனுக்குள்ள லேசா அந்த தாமரையோட செடிகள் உள்ள பூந்தா கூட அந்த செடியை கிள்ளி எரிஞ்சு தூக்கி போடுறதுக்கு திமுக உடனே தயாராகணும். அந்த மக்களுடைய கோரிக்கையை உடனே நிறைவேற்றணும்.
பேட்டை பராக்.